நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளில் இருக்கும் எம்பிக்களின் செயல்பாடுகளை நாள்தோறும் அலசுகிறது நமது நியூஸ் 18 தமிழ்நாடு. அந்த வகையில் பெரம்பலூர் தொகுதி எம்பி பாரிவேந்தர் பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி சாதித்தாரா அல்லது சறுக்கினாரா என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
தமிழ்நாட்டில் சின்ன வெங்காயம் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் பெரம்பலூர். சர்க்கரை ஆலை, தொழிற்சாலைகள், கட்டுமான பொருட்கள் உற்பத்தி நிறுவனங்கள் என நிறைந்திருந்தாலும் சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டுகளில் ரயில் சேவையை கண்டிடாத ஒரே மாவட்டம் பெரம்பலூர் மாவட்டம். தமிழ்நாட்டின் 25வது மக்களவைத் தொகுதியான பெரம்பலூரில் பெரம்பலூர், குளித்தலை, லால்குடி, மணச்சநல்லூர், முசிறி, துறையூர் ஆகிய 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன. 1952ஆம் ஆண்டு முதல் இதுவரை 17 மக்களவை தேர்தல்களை கண்ட பெரம்பலூர் தொகுதியை 8 முறை திமுக கைப்பற்றியுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சர்களான ஆர். ராசா, நெப்போலியன் ஆகியோர் பெரம்பலூர் தொகுதியில் இருந்து மக்களவையை அலங்கரித்தவர்கள். இந்த தொகுதியில் 2019ஆம் ஆண்டு மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி சார்பில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்ட இந்திய ஜனநாயக கட்சி நிறுவனர் பாரிவேந்தர் 62% வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றார். பாரிவேந்தர் 6,83,697 வாக்குகள் பெற்ற நிலையில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் NR Sivapathi 2,80,179 வாக்குகள் பெற்று 4,03,513 வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். வாக்குறுதியின்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் ஆண்டுக்கு தலா 50 மாணவ மாணவிகளுக்கு தனது கல்வி நிறுவனத்தில் சேர்த்து இலவச உயர்கல்வி வழங்கியுள்ளார். தொகுதி முழுவதும் மக்களுக்கு இலவசமாகவும் சலுகை கட்டணத்திலும் மருத்துவ சிகிச்சை அளித்தது. அரியலூர், பெரம்பலூர், நாமக்கல் ரயில் வழித்தடம் அமைக்க ஆய்வை தொடங்கியது. விவசாயிகளுக்கான கிசான் ரயில் திட்டத்தை பரிசீலனைக்கு கொண்டு வந்தது குறிப்பிடத்தக்க சாதனையாக பார்க்கப்படுகிறது. கொரோனா காலகட்டத்தில் சொந்த செலவில் மக்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை விநியோகித்ததும் தொகுதி வாரியாக மக்களின் பிரச்சனைகளை மனுவாக பெற்று நடவடிக்கை எடுக்கப்பட்டதும் கவனம் பெற்றது.
சாலைகள் போட்டிருக்கிறோம் பல இடங்களில். பல கோடி ரூபாய்க்கு நிதிகள் கோயில்களுக்கு கொடுத்திருக்கிறோம். ஆகவே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு தொகுதிக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ செய்ய முடியுமோ அத்தனையும் பாராளுமன்ற உறுப்பினருடைய நிதியிலிருந்தும் என்னுடைய சொந்த நிதியிலும் செய்திருக்கிறோம்.
ஆனால் தொகுதி பக்கம் எம்பியை பார்க்கவே முடியவில்லை என்பதுதான் பலரின் வேதனை குரலாக உள்ளது. தொழில் பூங்காக்கள் இல்லாததால் வேலைவாய்ப்பு கிடைக்காமல் பெருநகரங்களை நோக்கி இளைஞர்கள் படையெடுப்பது மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. முசிறி தொகுதியில் வாழை ஏற்றுமதி மண்டலம் உறுதியளித்து செயல்படுத்தாதது, குளித்தலை சுங்கரையில் மேம்பாலம் அமைக்காததும் அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது. மாயனூர் கதவணையில் இருந்து பரங்கிப்பட்டி ஏரிக்கு தண்ணீர் கொண்டு வருவதாக கூறிய வாக்குறுதியும் காணல் நீராகிவிட்டதாக கூறப்படுகிறது. பாரம்பரியமிக்க மணச்சநல்லூர் பொன்னி அரிசி வகையை மீட்க நடவடிக்கை எடுக்காதது, காவிரி ஆற்றில் இருந்து தாத்தையங்கார் பேட்டை வரை தண்ணீர் கொண்டு செல்ல நடவடிக்கை எடுக்காததும் அதிருப்தியாக உள்ளது.
ஒருத்தவங்களுக்கு படிக்க வைக்கிறதே எவ்வளோ பெரிய விஷயம். 600 பேருக்கு படிக்க வைக்கிறது. அதான் இல்லாமல் ஸ்கூலில் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கின பசங்க, இல்லை சுத்தமாக படிக்கவே எங்களால் ஒன்றுமே முடியாது இயலாதுங்கிறவங்களுக்கும் அவங்க செய்கிறாங்க நல்லா.
இங்கேருந்து வெற்றி பெற்றதுக்கு பிறகு இந்த பக்கமே வரல. அவர் மேலே எங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய வருத்தம். இன்னொன்று, ஒரு பார்க்க முடியாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக தான் இன்றைய தேதி வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறாரு.
பேருந்து நிலையம் அமைச்சு கொடுப்பேன்னு சொன்னார். அதுக்கான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுத்த மாதிரி எங்களுக்கு தெரியல.
எஸ்ஆர்எம்ல வந்து ஐயா பாரிவேந்தர் ஐயா வந்து எங்களை மாதிரி ஏழை மாணவர்களுக்கு, என் தொகுதி மாணவர்களுக்கு வந்து இலவசமா கல்வி உதவுறான்னு சொல்லிட்டு இருந்தாரு. அதனால நாங்க அதுல அப்ளிகேஷன் போட்டோம். அப்ளிகேஷன் போட்ட உடனே ஒரு எக்ஸாம் வச்சாங்க. எக்ஸாம் வச்சு நாங்க பாஸ் ஆனோம். கொடுத்த வாக்கை காப்பாத்திருக்காரு.
லால்குடி தொகுதியில் நிறைய வளர்ச்சி திட்டங்களை நிறைவேற்றுவார்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் ரொம்ப ஏமாற்றமாக தான் இருந்தது.
மக்களுக்கு நிறைய செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நிறைய படிப்பு செலவு நல்லா ஓரளவுக்கு பண்ணுறாரு சாரு. இந்த மாதிரி இப்போ மக்கள் என்ன கேட்குறா அது ஓரளவுக்கு நிறைவேற்றுறாரு சாரு.
மத்திய அரசு நிதி ஒதுக்கி இந்த தடுப்பணையை கட்ட வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் இவர் எந்த விதமான முன்முயற்சியும் செய்யவே இல்லை.
அவரோ அவரை சார்ந்த கட்சிகளோ மறுபடியும் பெரம்பலூர்ல வந்து நாடாளுமன்ற தொகுதியில் போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா வந்து டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்க அப்படிங்கிறதா இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில மக்களோட உள் உணர்வு.
மொத்தத்தில் பெரம்பலூர் தொகுதியில் பாரிவேந்தர் மீது கலவையான மதிப்பீடுகள் இருப்பதால் அவர் மீண்டும் களமிறங்கினால் போராடித்தான் வெற்றியை ஈட்ட முடியும். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் கோவிந்தராஜுடன் செய்தியாளர் விஜயகோபால்.